கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் பிரசங்கி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது, பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் கர்த்தர் சொல்லும் பிரசங்கி சொல்லும்போது ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. ஒரு எந்த ஒரு காரியமே ஆரம்பிக்கிறது, பைபிள் அநேக காரியங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த முடிக்கிறது ஜெயமா முடிக்கும்னா கர்த்தர் அவங்களோடு இருந்தால் மட்டும்தான் ஜெயமா முடிஞ்சிருக்கும். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் சவுல் கர்த்தரால் அவ அபிஷேகம் பண்ண ராஜா தான் முதல் ராஜா. ஆனால் கர்த்தரோடு விலகுற போது அவர் அவரே அவங்க அடுத்தவங்க புறஜாதி கொண்டுட்டாங்க, கொண்டு கொலை பண்ணிடுவாங்க. அவரோட ராஜ்யம் முடிஞ்சு போயிடும். பூமியிலே ஒரு குறைபட்ட ராஜ்யம் முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறம் தாவீது கர்த்தரால் தேர்ந்தெடுத்த நபர் தான். ஆனால் இவரும் கர்த்தரோடு இருப்பார். சவுலையும் கர்த்தரால் தேர்ந்தெடுத்தார், ஆனால் கர்த்தரோடு விலகிட்டார். ஆனால் ச தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டு நடத்தினார். இவரும் கர்த்தரோடு இருக்கும்போது தாவீதோட ராஜ்யம் அவரோட ராஜ்யம் முடிவே கிடையாது. ஏன்னா தாவீது எப்போ வாராரோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா பைபிள் வெளிப்படுத்தல் வர தாவீதோட பேர் இருக்கும். இயேசு கிறிஸ்து தாவீது அவரோட த- தலைமுறை வராரு, வெளிப்படுத்தல தாவீது அவரோட பேர் இருக்கும். அப்போ கர்த்தரோடு அந்த இருக்கும்போது தான் அந்த முடிவு சம்பூர்ணமா இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்கள் செஞ்சிருப்போம். ஒரு வீடு கட்டியிருப்போம், ஒரு காரியம் செஞ்சிருப்போம், எல்லாம் போயிருப்போம். ஆனா முடிவுல அங்க ஒரு குறைபட்டு போயிருக்கும். அப்போ நம்ம நம்மள தான் நிதானிச்சு பார்க்கணும். நம்மளோட ஏதாவது பாவம் மன்னிப்பு கேட்போம். அந்த ஒரு காரியம் கர்த்தர் சித்தத்தோடு கர்த்தரோடு நீங்க இருந்து கர்த்தர் சித்தத்தோடு காரியம் செஞ்சீங்கன்னா அந்த முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும், முடிவு நன்மையாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இன்னைக்கு இந்த வேலையில் நம்ம எல்லாம் ஒப்பு கொடுப்போம். எந்த இதுக்கு முன்னாடி கர்த்தர் பிரியெல்லாம் வாழ்ந்திருந்தாலும் ஒரு விஷயம் பாவ மன்னிப்பு கேட்டு கர்த்தர் சித்தத்தோடு கர்த்தரோடு இருந்து ஆஹ் வாழ்வோம். இந்த பூமியில எல்லாவற்றிலையுமே ஒரு சாட்சியோட வாழ்க்கை வாழ்க்கை தேவன் தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணுவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.